Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகளுக்காக உங்கள் NithyaRajendran. ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவங்க கட்சி சார்பாக கரூரில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது இல்லைங்களா? கொஞ்சம் ட்ரோல் பண்ணி அந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்ருக்கப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு அவங்களும் ஒரு யூடியூபர், அவங்க ஒரு இது கேட்டிருந்தாங்க. ஜோதிடர்கள் ஃபோட்டோலாம் போட்டு ஒரு ஜோதிடர் கூட இந்த மாதிரி ஆகும்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயங்களெல்லாம் நடக்கும். பெரிய பெரிய மழை, அப்புறம் புயல், அந்த சுனாமி, அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் வரும். ஃப்ளைட் கிராஷ் வந்துச்சு, அந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ட்வின் டவரை கூட இடிஞ்சது. அது உலக ஜோதிடர்கள் எல்லாத்துக்குமே ஒரு சவால் தான். அப்படியெல்லாம் நடந்துச்சு. அப்போது அதெல்லாம் நடக்கிறப்ப யாராவது ஏதாவது சொன்னாங்களா என்ன? ஆனால் அது முடிஞ்சதுக்கப்புறம் சொல்வாங்க, அது வந்து இந்த கிரக சேர்க்கையினால் அப்படி நடந்துச்சு, அந்த கிரக சேர்க்கையினால் அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நானும் ஜோதிடர் தான். ஆனால் வந்து அந்த மாதிரிலாம் நான் எதுவும்லாம் சொன்னதே கிடையாது. இதில் கொஞ்சம் ஜோதிடர்களாக இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அவங்க வந்து சும்மா ஒரு இது போட்டு வச்சுருவாங்க முன்னாடியே, இது நடக்கும், அசம்பாவிதங்கள் நடக்கும், மழை வரும், அது நடக்கும், வெள்ளம் வரும், ட்ரெயினுக்கு வரும், ஃப்ளைட்டு விழுகும் அப்படின்லாம் சொல்லி வச்சுருவாங்க முதலே. நடந்துச்சுன்னா அன்றே சொன்னார், இன்றே சொன்னார், நேற்றே சொல்றா சொன்னார் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. அதெல்லாம் அந்த பெருமை தேடிக்கிற விஷயம் தானே தவிர எந்த ஒரு விஷயத்தையும் வச்சு இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படிலாம் சொல்லவே முடியாது. சரியா? சரி, நான் எப்படி இது இது சொல்ல முடியும்னு நான் கேட்குறேன். விஜய் ஜாதகம் எல்லாத்துக்கிட்டே இருக்கா? நானே விஜய் ஜாதகத்தை நெட்டிலிருந்து எடுத்தேன். அது விஜய் கரெக்டான பிறந்த நேரமானலாம் தெரியாது. அவங்க நெட்டில் போட்டிருந்த ஒரு ஜாதகத்தை வச்சு அவருக்கு சூரியன் நல்லா இருக்கனால அப்படி நடக்குதுன்னு நான் சொன்னேன். அது உண்மைதான். அத்தனை பேர் அவருக்காக ஓடி வராங்க. அது சூரியன் நல்லா இருந்தால் தான் நடக்கும். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. அப்படி விஜய் ஜாதகம் கரெக்டான ஜாதகம் கையில் இருந்து விஜய்க்கு அன்னைக்கு நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியுமோ தவிர, அவர் கரூர் போவார், அந்த கரூரில் நாற்பது பேர் இறந்து போவாங்க, அது அவரோட கூட்டமாக இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. விஜய்க்கு நேரம் சரியில்லை, இன்னைக்கு கூட்டத்துக்கு போகிறாரு, அங்கே என்ன ஏழ்ரை இவருக்கு இழுத்து விட போதோ அப்படி வேணால் சொல்லலாமோ தவிர இதுதான் நடக்கும் அப்படின்னுலாம் ஜாதகம் என்ன டிவி ஸ்க்ரீனா அதில் அப்படியே என்ன நடக்க போகுதுன்னு போகும்னு நினச்சிட்டிங்களா? அப்படியெல்லாம் இல்லை. ஒரு காம்பினேஷன், இந்த கிரகம் இந்த கிரகம் சேருது, இந்த கிரகம் இப்படி மோசமான நிலையில் சேருது, இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, அப்புறம் கொஞ்சம் தசாபுதிகளும் மோசமாக இருக்குது, அதை வச்சு இவங்களுக்கு இது நடக்கலாம், இது நடக்கலாம், இது நடக்கலாம் அப்படின்னு கணிக்கிறது தான் ஜோதிடமோ தவிர அடிச்செல்லாம் சொல்ல முடியாது. அடிச்சு சொன்னால் கடவுள் திருப்பி அடிப்பார், புரியுதா? அவர் அப்படியே மாற்றிடுவார். அதனால நம்ம கையில் தொண்ணூறு சதவீதம் இருக்குது, மிச்சம் கடவுள் கையில். ஜோதிடர்கள் ஒன்றும் கடவுள் கிடையாது. ஒரு ஜாதகத்தை வச்சு ஒருத்தரோட பிறந்த நேரம் பிறந்த நேரம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஜாதகம் இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் பிறந்த நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதை வச்சு மட்டும்தான் கணிக்க முடியுமோ தவிர, இப்போ ஒரு ஆப்பில் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து பிறந்த நாள் மட்டும் கொடுங்க, நாங்கள் அன்னைக்கு நடக்க உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்கிறோன்னு. எப்படி சொல்வீங்க? ஒரு நாள் பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் ஒரே கட்டம்தான். என்ன கட்டம் என்ன மாறி மாறி வருமா? மக்கள் எவ்வளோ முட்டாளுன்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்க. அப்படி நினைக்கிறனால தான் நம்ம என்ன சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அப்படி தான் அவங்க எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்கள் டேட் மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்கிறோன்றாங்க. எப்படி டேட் வச்சு உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியும்? ஆ காலையில் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் கால் காலையில் ஆறு மணி வரைக்கும் ஒரே கட்டம் தான். அதாவது பன்னெண்டாம் தேதின்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து பதிமூணாம் தேதி காலையில் ஆறு மணி வரைக்கும் ஒரே கட்டம் தான். எப்படி உங்களுக்கு அத்தனை பேர் அன்னைக்கு பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் ஒரே விஷயந்தான் நடக்குமா? ஆ ஒரு ஆப் இதை சொல்லுது அப்படின்னா எவ்வளோ மக்கள் முட்டாளாயிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அதுலேயும் இதுதானே உங்களுக்கு நடக்கும். இது வந்து ஆண் ஜாதகம், இது வந்து பெண் ஜாதகம், நீங்கள் ஆண் ஜாதகத்தை அனுப்பி ஏமாத்த பார்க்குறீங்களா அப்படின்னு அந்த ஜோசியர் கேட்பாராம். அதே போல் உங்களுக்கு முப்பது வயசுல தான் திருமணம் நடக்கும், நீங்கள் எங்கே திருமணம் ஆயிடுச்சு எனக்கு பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, பொய் சொல்லாதீங்க என்கிட்டன்றாங்க. இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவாங்க. அதையும் வந்து மக்கள் நம்புகிறாங்க. சரி, பரவாயில்ல, அது இருக்கட்டும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தருடைய பிறந்த நேரம் இருந்தால் மட்டும்தான் அவரோட வாழ்க்கையை வாழ்க்கையில் இந்தந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். அதுவும் சரியாக கணிக்க தெரிஞ்ச ஜோதிடர்களால் மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி சரியாக கணிக்க தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நீங்கள் கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட போங்க, சரியாக சொல்கிறவங்க கிட்ட. சும்மா இந்த அடித்து விடுற ஆட்கள் கிட்ட கோயிலுக்கு போ உனக்கு நல்லது நடக்கும், அந்த பரிகாரம் பண்ணு உனக்கு நல்லது நடக்கும், இந்த பரிகாரம் பண்ணு நல்லது நடக்கும்னு சொல்கிறவங்க கிட்ட போகாதீங்க. அவங்களுக்கு ஜாதகம் பார்க்க தெரியாது. மழுப்பி இந்த கோயிலுக்கு போ இது நடக்கும், அந்த கோயிலுக்கு போ அது நடக்கும்னு சொல்ல தான் தெரியும். நல்ல ஜோதிடர் அப்படின்னா அவருக்கு அந்த நேரத்தில் என்ன ஒன்று நடக்கும், அது எந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல தெரியணும். இப்போது இந்த த மாநாட்டுக்கு போய் இந்த மாதிரி கரூருக்கு போய் அவங்களுக்கு ஏதாவது நடக்க போகுது அப்படின்னா அவங்க அந்த நாற்பது பேர்ல யாராவது ஒருத்தர் ஜாதகம் பார்த்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உனக்கு இப்போ நேரம் சரியில்லாமல் இருக்கு, கொஞ்சம் பத்திரமா இருன்னு அந்த ஜோதிடர் நல்லா கணிக்க தெரிஞ்ச தோ ஜோதிடர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? நேரம் சரியில்லாமல் இருக்குது, பத்திரமா இருங்க அப்படின்னு. அது மாதிரி நாங்கள்லாம் பல பேருக்கு நான்லாம் சொல்லியிருக்கேன், கவனமாக இருங்க, இந்த நேரத்தில் எதுவும் அவசரப்பட்டு செஞ்சிடாதீங்க அப்படின்லாம் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ஜாதகர் அவங்களுக்கு நேரம்னு ஒன்று இருக்குது. அவங்க பிறந்த நேரத்தை வச்சு அவங்க பிறந்த நேரத்தில் ஒரு டிகிரி இருக்கும். அந்த டிகிரியில் அவங்க லக்ன புள்ளி விழுந்திருக்கும். அந்த லக்ன புள்ளி எந்த கிரகத்து நட்சத்திரத்தில் குத்தி இருக்கோ அதன்படி தான் அவங்க வாழ்க்கை இருக்குமோ தவிர சும்மா ஒரு ஒரு டேட்டை மட்டும் வச்சுட்டு சொல்கிறது, பொத்தம் பொதுவாக கரூரில் இப்படி ஆகும்னு சொல்கிறதெல்லாம் முடியாது. அதுக்கெல்லாம் கடவுள் இன்னும் யாரையும் பிறக்க வைக்கலை. ஓகேங்களா? அதனால் சும்மா அன்றே கணித்தார் இன்றே கணித்தார்னு சொல்கிறத அவங்க கிட்ட கேளுங்க. இப்போ நீங்கள் இந்த கேட்டீங்கல்ல, அவங்களுக்கு அவங்க பதில் சொல்லணும், அது கணிச்சதுக்கு இதுதான் இதைத்தான் சொன்னீங்களான்ட்டு. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து சும்மா சொல்லிக்கிறது. எனக்கு தெரியும் நான் இப்படியெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க சொன்னால் அது சும்மா சொல்கிறது. அதனால எந்த ஜோதிடரும் முன்னாடி இதை சொல்லியிருக்கவே மாட்டாங்க, சொல்லவும் முடியாது. ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் ஜோதிடம். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் உளறதுக்கு பேர் ஜோதிடம் இல்லை. மிக சரியாக உங்கள் ஜாதகத்தை வச்சு கணிச்சு சொல்கிறது தான் ஜோதிடமோ தவிர அப்படி சொல்லியிருக்கலாம்ல, இப்படி எனக்கு அது தெரியும் எனக்கு இது தெரியும் அப்படின்லாம் சொல்கிறவங்கள தயவு செஞ்சு நம்பாதீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி அந்த மாதிரி ஆப்ஸில் வர்ற விஷயங்களையும் நம்பாதீங்க. அது ஒரு ஆப்புன்னு சொல்லி வச்சுக்கிட்டு உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்க தான் பார்க்குறாங்க. அது நிறைய பேர் வந்து அது இது பண்ணியும் பார்த்து நமக்கு வீடியோஸும் போட்டிருக்காங்க. அதெல்லாம் நிறைய இருக்குது. நிறைய சின்ன பசங்க அந்த ஆப்க்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒன்று சொன்னால் அவங்க வேற ஒன்று திருப்பி சொல்கிறாங்க. அதையெல்லாம் அவங்க அப்படியே லைவ்லேயே போட்டு காட்டியிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ டுபாகுன்னு சொல்லி அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் நல்ல ஜோதிடர்களாக தேடி போங்க. அதே மாதிரி யாருமே எந்த விஷயத்தையும் முன்கூட்டியே சொல்லவே முடியாது. ஒரு ஜாதகத்தை எடுத்து வேணா ஓரளவுக்கு சொல்லலாமோ தவிர இந்த பொது விஷயங்களையெல்லாம் முன்கூட்டி எல்லாம் யாராலையும் சொல்லவே முடியாது. ஏதோ மாயன் கேலண்டர் இருந்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலையோ என்னமோ உலகம் அழிஞ்சு போயிடணும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் என்ன நடந்துச்சு? அதெல்லாம் முன்னாடி எழுதி வச்சிருந்தாங்க தான். என்ன நடந்துருச்சு? ஓகேங்களா? உலகமெல்லாம் அழியாது. ஒரு விஷயம் அழியும், இன்னொரு விஷயம் தொடங்கிரும். அப்படியே இந்த உலகம் புதுப்பிச்சுட்டே போகுமோ தவிர அப்படியே மொத்தமாக க தண்ணிக்குள்ளே கடலுக்குள்ளே போயிடும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் சும்மா பொது மேடையில் ஜோதிடத்தை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாமல் பொதுவாக இந்த விஷயங்களெல்லாம் பேசாதீங்க. நமக்கு ஏதாவது ஒன்று பேசணும், நமக்கு ஒரு வீடியோ போடணுங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யாருனாலையும் அதெல்லாம் சொல்லவே முடியாது. பிறந்த நேரத்தை வச்சு மட்டும்தான் ஒரு ஜாதகத்தை கணிக்க முடியும். பிறந்த நேரம் இல்லை அப்படின்னா கணிக்கவே முடியாது. சரி, வேறு ஏதாவது வழியே இல்லை அப்படின்னா ஒரு பிரசன்ன முறை அப்படிங்கிறதும் அது கூட அவங்களே யார் ஜாதகரோ அவங்க நேரம் எடுக்கணும், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுதானே தவிர இந்த கோழி பிரசனம், அந்த பிரசனம், இந்த பிரசனம் அதெல்லாம் நான் சொல்லலை, ஓகேங்களா? அதெல்லாம் வேறு முறை, அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் சொல்கிற பிரசனம் கேபியில் இருக்கக்கூடிய பிரசன்ன முறை அப்படின்னுலாம் ஒன்று இருக்குது. அதை கூட அவங்க ஜாதகலே ஜாதகர் தான் அந்த நேரத்தை முடிவு பண்ண முடியும், ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கோ தவிர இந்த பொத்தம் பொதுவாக பேசுகிறத தயவு செஞ்சு நம்பாதீங்கள், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.